தமிழ்நாட்டை திமுகவை தவிர வேறு எந்த கட்சியினாலும் பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டன்றனால அவங்களுக்கு எங்களுடைய ஆதரவு.
இன்றைக்கி என் பையன்லாம் இன்றைக்கி வந்து முதல் பட்டதாரின்னு சொல்லி கேட்டால் அதுக்கு dmk தான் காரணம்.
அதான் இப்போ வந்து இளைய தளபதின்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஒரு டைம் வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே.
அங்கே மீட்டிங் போட்டேன், இங்கிட்ட மீட்டிங் போட்டேன்ட்டு கூட்டத்தை காட்டி பண்ணுறது எல்லாமே செய்வாங்க.
ntk seeman ஐ பற்றி என்ன நினைக்கிறேன்? அவரும் புதுசு தான்.
தெரியாததை ஒன்று பேச விரும்பலைங்க.
ஒரு அஜித் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் அஜித் அதில் நிற்கலை. அது
2026 சட்டமன்ற தேர்தலில் உங்கள் ஆதரவு யாருக்கா இருக்க போகுது?
திமுகவுக்கு தான்.
ஏன்னு சொல்லலாமா?
அது வந்து மக்கள் நலன் சார்ந்த அரசாக இருக்குது. சில குறைகள் இருந்தாலும் பெரும்பாலும் மற்ற கட்சிகளை கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய நலனில் முழு அக்கறை உள்ள அரசாகவும் இருக்குது. தமிழ்நாட்டை திமுகவை தவிர வேறு எந்த கட்சியினாலும் பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டன்றனால அவங்களுக்கு எங்களுடைய ஆதரவு.
இப்போ tvk Vijay அவர்களும் வந்து தன்னை முதலமைச்சர் வேட்பாளரா அறிவிச்சிருக்காரு. அவருக்கு வந்து சிறுபான்மையினரில் உள்ளவங்க நிறைய பேர் ஆதரவும் தெரிவிக்கிறாங்க. இப்போ அப்படிங்கிற பட்சத்தில் இது யாருக்கு பாதகமாக இருக்கும்?
திரு vijay தொடங்குறதுனால அவர் கட்சிக்கு போகணுன்றதெல்லாம் வந்து குறைபாடாக தான் போகும். என்ன காரணம்னா சிறுபான்மை நலன் சார்ந்த ஒரு அரசாக தான் திமுக செயல்பட்டு இருக்குது. அதனால் vijay கட்சி வரனால சிறுபான்மையர் ஓட்டு பிரிகின்ற எண்ணங்கள்லாம் எங்களுக்கு துளி அளவு கூட கிடையாது. நிச்சயமாக திமுகவுக்கு தான் எல்லாருடைய ஓட்டும் விழுவும்.
பிரிஞ்சிச்சுன்னா admk கூட்டணிக்கு அது பலமாக போயிருமா?
பிரியாது, கண்டிப்பாக பிரியறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. சிறுபான்மையினர் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதனால் எந்த குழப்பமும் அடைய வேண்டிய ஒரு நடிகர் கட்சி தொடங்குறதுனால பின் சொல்லக்கூடிய சமுதாயம் இது கிடையாது. சிந்திச்சு வாக்களிக்கக்கூடிய சமுதாயம் நல்ல சீர்தூக்கி பார்த்துட்டு சரியான முறையில் வாக்களிப்பாங்க. அதில் எந்தவித மாற்று கருத்தும் இடமில்லை.
dmk தான்.
ஏன்னு சொல்ல முடியுமா?
ஏழை பாழைகள் வந்து எவ்வளவோ இன்றைக்கி வந்து அவரால் வந்து முன்னேற்றத்துக்கு வராங்க. இன்றைக்கி என் பையன்லாம் இன்றைக்கி வந்து முதல் பட்டதாரின்னு சொல்லி கேட்டால் அதுக்கு dmk தான் காரணம்.
ஆளுங்கட்சி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன் கேட்டிங்கன்னா புதுசாக வரவங்க வந்து நம்ம பற்றி தெரியாது நமக்கு. இப்போ vijay சாரே வராருன்னா நம்ம அவரை பற்றி சினி ஃபீல்டு தான் நமக்கு தெரியும். ஆட்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எதுவும் தெரியாது. வெளிப்படையாக சொல்கிறாங்க. நம்ம வந்து இப்போ இருக்கிற வந்து செய்வாங்கன்னா கொஞ்சம் இப்போ ஓரளவு போயிட்டு தான் இருக்குது. ஏன்னா நமக்கு பின்னாடி உள்ளவங்க நிறைய பேர் ஓட்டு போட்டு அவங்க வந்து ஜெயிக்க வச்சுருக்காங்க, போயிட்டு இருக்குது. இப்போ தானே ஃபுல்லாக உள்ளே வந்திருக்காரு. சரி, ஒரு பிஃபோர் இயர்லி போகட்டும் பார்த்துக்கலாம் நான்ட்டு. அவர் சைடோட இன்னும் வெளியில் உங்களுக்கு இன்னும் பப்ளிசிட்டி ஆகும்ல. அதுக்கு பிறகு நம்ம வந்து மக்களாட்சி தானே, அதுக்கு பிறகு டிசைட் பண்ணி நம்ம அதனால்
அவர் இன்னும் முழுமையாக களத்துக்கு வரலன்னு நினைக்கிறீங்களா?
களத்துக்கு இன்னும் முழுமையாக வரல. அங்கே மீட்டிங் போட்டேன், இங்கிட்ட மீட்டிங் போட்டேன்ட்டு கூட்டத்தை காட்டி பண்ணுறது எல்லாமே செய்வாங்க. இது வந்து பொதுவாக வந்து எந்த கட்சிக்காரரும் செய்கிறது தான் வந்து இது வந்து மக்களுக்கே வந்து தெரியும் வந்து. ஆனால் இன்னும் களத்துக்கு ஃபுல்லாக வரணும். இன்னும் அவர் வந்து பேசணும்னு நினைக்கிறேன் நான் வந்து நினைக்கிறேன்.
அதான் இப்போ வந்து இளைய தளபதின்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. tvk வந்தால் ஒரு வாட்டி ஒரு டைம் வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே.
இப்போ இந்த ஆட்சியில் வந்து மகளிருக்கு ஃப்ரீ பஸ்ஸு, உரிமை தொகை 1000 ரூபா மாதம் தராங்க.
பஸ்ஸு விட்றாங்கன்னு சொல்கிறாங்க. பஸ்ஸில் யாருமே போகிறது இல்லைங்க. வீட்டுக்கு வீடு வண்டி வச்சுருக்காங்க. அதனால் பஸ்ஸெல்லாம் சும்மா போயிட்டு வந்துட்டுருக்கு தவிர பஸ்ஸில் யாரும் நான் வந்து பஸ் விட்றேன் பஸ் விட்றேன்னு சொல்கிறாங்க. யாரும் பஸ்லலாம் யாரும் இப்போ போகிறது கிடையாது. அதே மாதிரி 1000 ரூபா கொடுக்குறேன் கொடுக்குறேன்றாங்க. 1000 ரூபா யாருக்குமே பாதி பேத்துக்கு வந்திருக்கு, பாதி பேத்துக்கு வர்றதே கிடையாது.
மிச்சப்படி வேறு என்ன செய்கிறாங்க எல்லாம் அங்கேருந்து செய்கிறவங்க எல்லாம் பெரிய பெரிய ஆட்களே எடுத்துக்கிறாங்க. நடுவில் மக்களுக்கு வந்து சேர மாட்டேங்குது. ஒருத்தர் அவர் அரசியலில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க பின்னாடி இருக்கவங்க 4 பேர் 10 பேர் அதை எல்லாமே எடுத்துட்டு மக்களிடம் சேரையில் ஜீரோவாக தான் இருக்குது. அப்போ என்ன செஞ்சாருன்னு எல்லாரும் ஓட்டு போகிற நேரத்தில் காசை கொடுத்து ஓட்டை வாங்கிடுறாங்கன்னு சொல்கிற மாதிரி அந்த காசை முதற்கொண்டு மக்களிடம் சேரலை. காசை கொடுத்து ஓட்டு போடுறதுனால தாங்க இன்னமும் நாடு இப்படியே இருக்குது. அதனால் கொஞ்சம் மாறுதல் வந்து ஏதாவது நல்லபடியாக பிறக்கணும்னு எதிர்பார்க்குறோம். மக்கள் எல்லாருமே அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த அளவுக்கு ஓட்டு போடணும். என்னமோ 100 200க்காக காசை ஓட்டை விற்று ஒன்றும் இல்லாமல் இருக்குது. பார்ப்போம், இந்த வாட்டியாவது மாறுதான்னு பார்க்கலான்னு எதிர்பார்த்துட்ருக்கோம். பார்ப்போம் அப்படின்னு ஒரு
ntk seeman ஐ பற்றி என்ன நினைக்கிறேன்? அவரும் புதுசு தான்.
நான் அதை பற்றிலாம் எனக்கு தெரியாததை ஒன்று பேச விரும்பலைங்க.
இப்போ இருக்கிற ஆட்சி தொடரணும்னு என்ன ஆதரவு, தொடர வேண்டும்.
dmk ஏன்னு சொல்ல முடியுமா? லைக் எதனால் இப்போ நல்லா பண்ணுறாங்களா? இந்த ஸ்கீம்ஸ்லாம் நல்லா கொண்டு வந்திருக்காங்களா? அது எப்படின்னு
ஸ்கீம்ஸ் வந்து ஏகப்பட்ட ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. மாணவர்களுக்கு 1000 ரூபா, மகளிருக்கு 1000 ரூபா, மகளிர் வந்து ஃப்ரீ பஸ்ஸு, மகளிருக்கு உரிமை தொகை, அப்புறம் கிராம மக்களுக்கெல்லாம் ஏகப்பட்ட பெனிஃபிட்லாம் கொண்டு வந்திருக்காங்க. விவசாயிகளுக்கு நிறையா அறிவிச்சிட்ருக்காரு. நல்லா டெவலப்மெண்ட் நிறையா இருக்குது. அதனால் வந்து இந்த ஆட்சியை வந்து மீண்டும் சிறப்பாக செயல்பட வேண்டும்.
திமுக கவர்மெண்ட்டு நல்லா தானே இருக்குது.
ஏன்னு சொல்ல முடியுமா? லைக் அவங்க நல்லா பண்ணிட்டு இருக்காங்களா இல்லை எப்படி?
ஒன்றும் பெரிய அளவுக்கு குறைன்னு சொல்ல முடியாது. இருக்கலாம், மைனராக இருக்கலாம், ஆனால் பெரிய அளவுக்கு குறைன்னு சொல்ல முடியாது. அதனால் இந்த கவர்மெண்ட் நல்லா தான் இருக்குது.
இல்லை, admk மாற்றி வந்தால் தான் கரெக்டாக இருக்கும்.
திமுக கழகத்துக்கு என்னுடைய முழு ஆதரவு உண்டு.
ஏன்னு சொல்லாமா? எதனால்?
எல்லா மதத்துக்கும் அனுசரித்து போகிறாங்க. இஸ்லாமியர், குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு ரொம்பவும் சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கிறதுனால அவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். எங்களுக்கு மட்டும் இல்லை, இஸ்லாமிய சமூகத்தில் உள்ளவங்க அத்தனை பேருமே சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
நாங்கள் stalin உக்கு ஆதரவு கொடுக்கலான்றோம்.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
இவரோட ஒரு ஆட்சிகள் நல்லா சிறப்பாக தான் இருக்குது சார். எந்த ஒரு ஒரு மதவாதங்கள் இல்லாமல் ஓரளவு ஒற்றுமையாக செயல்படுறாங்க. அதனால் அவங்களுடைய இதை நாங்கள்.
அப்போ ஆரம்பத்துலேருந்தே நான் vijay ரசிகர். இப்போ அவர் வந்தால் ஒரு மாற்றம் இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்குறோம்.
vijay நீங்கள் ரசிகர்களால vijayக்கு tvk ஓட்டு போடுறீங்க
அப்படின்றதுக்காக இல்லை, இப்போ இன்றைக்கி இதுக்கு ஒரு மாற்றம் தேவைப்படுது. அவர் வந்தால் ஒரு மாற்றம் கிடைக்கும்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். இப்போ இருக்க கவர்மெண்ட்டில் வந்து இப்போ நாங்கள் வந்து டிகிரி முடிச்சிருக்கோம், ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்க மாட்டுது, ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. ஒரு கரெக்டான அவங்க சொல்கிற ஸ்கீம் எதுவுமே நம்ம இதுக்கு வந்து சேர மாட்டுது. அதுக்காக சரி வேறு ஒரு ஆளுக்கு கொடுத்தா, ரெண்டாவது இவங்களே ஒரு ரொம்ப நாளாக இது பண்ணிட்டே இருக்காங்க, வேறு ஒரு மாற்றம் என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலான்றதுக்காக.
வேலைவாய்ப்புகள் பற்றி உங்களுக்கு அவேர்னஸ் இன்னும் சரியாக அரசு கிரியேட் பண்ணலன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், கண்டிப்பாக.
தமிழக வெற்றி கழகம்
எதனாலன்னு எதுவும் சொல்ல முடியுமா?
ஒரு மாற்றத்துக்காக தான்.
மறுபடியும் dmk ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. விஜயகாந்தையும் தவற விட்டோம். இப்போ vijay கண்டிப்பாக மாற்றம் கொண்டு வருவாப்புல.
thalapathy vijay தான்.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
ரசிகர், சின்ன வயசுலேருந்து ரசிகர் vijay தான்.
சின்ன ரசிகருங்கனால நீங்கள் அந்த அவருக்கு ஆதரவு.
திமுக நல்லா பண்ணுறாங்க, மேக்ஸிமம் எல்லாமே உதவி செய்கிறாங்க. 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி போடுறோம், stalin உக்கு தான் போடுவோம். இப்போ மாற்றி tvk போட்டால் கொஞ்சம் நல்லா.
நம்ம tvkக்கு ஆதரவு பண்ணலான்னு இருக்காங்க சார்.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
இல்லை, இதுக்கு முன்னாடி ஆட்சி பண்ணவங்க எல்லாமே நான் ஆட்சி நல்லதாக கொடுக்கல. ஸோ இப்போ புது மாற்றம் தேவைப்படுது. இப்போ மாற்றத்தை நோக்கி நாங்கள் முன்னேறோம். ஸோ vijay வந்தாருன்னா நல்லதாக அரசியல் பண்ணுவார் நம்புகிறோம். ஆட்சி சரியாக நடக்கலை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதிகமாக கொள்ளை நடக்குது, சரியான ஆட்சி முறையே இல்லை இந்த ஆட்சியில். இதுக்கு முன்னாடி அம்மா ஆட்சியாவது நல்லா இருந்தது, இப்போ இந்த ஆட்சி சரியில்லை சார்.
vijay தானே. ரெண்டு பேருமே யாருமே இன்ன வரைக்கும் எதுவும் செய்யலை. அவர் இனிமேல் வந்து எதாவது செய்வாப்புலன்னு ஒரு நம்பிக்கை தான். அதுக்காக நாங்கள் அவருக்கு தான் போடலான்னு பிளான்.
முன்னாடி vijay ரசிகர் மன்றத்தில் இருந்திருக்கீங்களா? அதனால் ஆதரவு தெரிவிக்கிறீங்களா?
இல்லைண்ணே, vijay ரசிகர் மன்றத்தில் கிடையாது, அஜித் ரசிகர் தான் நான். ஆனால் இவர் ஃபீல்டில் வரனால இவர் அரசியலுக்கு வந்தால் நல்லாயிருக்குங்கிற ஒரு சப்போர்ட் தான்.
சரி, இப்போ உங்களை மாதிரி எல்லா அஜித் ரசிகர்களும் vijayக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? அது எப்படி?
அது என்னென்னா, அவர் அஜித் வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆனால் அஜித் அதில் நிற்கலை. அதுக்கு பதிலாக இவர் ஒரு யூத் தானே, அவருக்கு ஈக்குவல் தானே இவரும். அதனால் இவர் வந்தால் நல்லாயிருக்கும், கண்டிப்பாக செய்வார், அந்த நம்பிக்கை.
vijay தான்.
ஏன்னு சொல்ல முடியுமா?
ஏன்னா வந்து கொஞ்சம் மாற்றம் வரட்டும் அப்படிங்கிறது. ஏன்னா ரெண்டு பேரும் தானே வந்து மாற்றி மாற்றி இது பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் கொஞ்சம் ஒரு மாற்றம் வரட்டும்.
நீங்கள் ரசிகர் மன்றத்தில் இதுக்கு முன்னாடி இருந்தீங்களா இல்லை நார்மலாக ஒரு
நான் வந்து சூர்யா தான். ஆமாம், நம்ம சூர்யா ஃபேன், சூர்யா விசிறி.
சூர்யா ஃபேன்ஸாக இருந்து நீங்கள் vijayக்கு ஓட்டு போடுறீங்க?
tvk. இதுக்கான அவர் 9 வருஷம் கழிச்சு வந்திருக்காப்புல, stalin வந்தாப்புல. இந்த ஆட்சி நல்லபடியாக நடக்கும்னு நினச்சோம். மக்கள், ஏழை மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. 1000 ரூபா பணம் கொடுக்குறாங்க, ஓகேங்களா? ஓசி பஸ்ஸு ஓசி பஸ்ஸுன்றாங்க, எல்லாம் ஓசி பஸ் தான் போகிறாங்க வராங்க. மக்கள் வந்து ஏற மாட்றாங்க யாருமே. இப்போ ஸ்டாப்பிங் இருக்குன்னா அங்கே போய் நிப்பாட்டுறாங்க லேடிஸுக்கு. ஆட்சியிலே வந்து 1000 ரூபா பணம் தரானாங்க எல்லாத்துக்குமே, யாரும் கொடுக்கல. பாதி பேத்துக்கு கொடுத்துட்டு பாதி பேத்துக்கு கொடுக்காம இருந்தாங்க. இப்போ வந்து எல்லாத்துக்கும் தரோம் அப்படின்றாங்க. ஏன்னா ஓட்டு வாங்குறதுக்காக. 2026 கன்ஃபார்ம் தளபதி வருவாப்புல, நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.
தளபதி தானே.
எதுக்காக ஆதரவு தெரிவிக்குன்னு சொல்ல முடியுமா?
அப்போ வந்து திமுக அம்மா கட்சி ரெண்டு இருக்காங்க. அப்புறம் புதுசாக ஒரு மாற்றம் வரக்காண்டி தான் vijay அந்த வாய்ப்பு கொடுத்தா வந்திருப்பாப்புல. அவருக்கு வாய்ப்பு தரல. அப்போ செத்த அப்புறம் கொஞ்சம் அழுதுட்டு இருந்தால் அதில் பிரயோஜனமே கிடையாது. இருக்கும்போது வாய்ப்பு கொடுத்தா ஏதாச்சும் ஒரு மாற்றம் வரும், அவ்வளோதான். வேறு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏதாச்சும் ஒரு மாற்றம் வரணும், அவ்வளோதான். தளபதிக்கு ஓட்டு போட்டு ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டாருன்னா அவர் பண்ணுறதை நீங்கள் பாருங்கள். சப்போஸ் பிடிக்காட்டி நீங்கள் அப்புறம் போட வேணாம் அவருக்கு. அதான் நம்ம கருத்து.
vijayக்கு தரலாம் இந்த ட்ரிப் ஆதரவு என்னை கேட்டால். ஏன்னா திமுகவும் ஒன்றும் செய்யலை, admk ஒன்றும் செய்யலை. மாற்றுக்க ரெண்டு பேரும் வந்து ஊழல் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் இந்த ட்ரிப் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக மாற்றி யோசனை பண்ணலாம். விஜயகாந்த் எப்படி மாற்றி யோசனை, அது மாதிரி ஒரு ட்ரிப் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம். அவரால் என்ன செய்ய முடியும் தமிழ்நாட்டு மக்கள் செய்கிறேங்கிறார். அதனால் வந்து அவருக்கு ஊழல் இல்லாத ஆட்சி கொண்டு வரேங்கிறார். அதனால் அவருக்கு ஒரு வாய்ப்பு தரலாங்கிற என்னோடய கருத்து.
இப்போ இருக்கிற ஆட்சியில் என்ன குறைன்னு சொல்ல முடியுமா?
இப்போ இருக்க ஆட்சி என்ன அவங்க நலத்திட்ட உதவி செஞ்சுருக்காங்க? மக்களுக்கு வந்து ஒழுங்கான ஒரு வசதி எதுவுமே செஞ்சு தரல. உருப்படியாக என்ன செஞ்சால் மகளிருக்கு இலவச பேருந்து தான் செஞ்சுருக்காங்க. வருஷம் அந்த மாதம் 1000 ரூபா ரொம்ப பேர் எல்லாத்துக்கும் தரேன்னு தான் சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் யாருக்குமே முழுமையாக அந்த செயல்படுத்த பண்ணல. அது இல்லாமல் மாதம் வந்து கரண்ட்டு யூனிட் தரேன்னு சொல்லியிருக்காங்க எல்லாத்துக்கும். அதுவும் அது நடைமுறை. அதனால் நிறைய மிஸ்டேக்கு நிறையா அவர் மேலேயே இருக்குது. அதனால் வந்து அவருக்கு ஓட்டு போட வாய்ப்பு வந்துட்டு கம்மி தான் ஆதரவு.
ஏடிஎம்கே தான் ஆதரவு கொடுப்போம்.
ஏன்னு சொல்லலாமா? லைக் இந்த ஆட்சியில் என்ன குறை இருக்குது, அதனால்
ஆட்சி சரியில்லைங்க. வியாபாரம் இல்லை, வியாபாரம் இல்லை. ஏடிஎம்கே இருக்கும்போது நல்லா வியாபாரம் ஓடிச்சு. திமுக எந்த வியாபாரமே இல்லை. காலையில் போனி பண்ணுறதே பெருசாக இருக்குது. அதனால் ஏடிஎம்கேலேருந்துலாம் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். எல்லாம் வருமானம் பண்ண வரும். 4 பேர் வரும் அப்படின்னா கவர்மெண்ட் வரி கட்ட முடியும். வருமானம் எல்லாம் எப்படி வரி கட்ட முடியும்? ஏடிஎம்கே இருந்துச்சுன்னா வரி கட்டலாம். திமுக வந்து ஓட்டு கேட்குறாங்க, காசு கொடுத்து தான் ஓட்டு வாங்குறாங்க ஒழிய நன்மை நிஜமாக உள்ளவங்க ஓட்டு போகிறதில்ல.
இப்போ ஏடிஎம்கேவும் டிவிகேவும் ஒன்றா கூட்டணி வரப்போகுது, பிரம்மாண்ட கூட்டணி வரப்போகுதுன்னு எடப்பாடி சொல்லியிருக்காரு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஏடிஎம்கே vijay கூட சேருவாருங்க, கரெக்டாக சேருவார், சேராமல் இருக்க முடியாது.
சேருவார்னு நினைக்கிறீங்க?
ஏடிஎம்கே தான் இந்த துரு வரும், திமுக வாய்ப்பே கிடையாது.
கண்டிப்பாக டிவிகேக்கு தான்.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட தீவிர ஃபேன். ஸோ அவர் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா அவரோட புகழோட உச்சத்தில் இருக்கும் போதும் அரசியலுக்கு வரணும் அப்படின்ட்டு ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோடு வராரு. அவரோட கொள்கைகள் எங்களுக்கு பிடிச்சிருக்கு. அவர் புதுசாக வந்து ஒரு மாற்றம் உருவாக்கணும் அப்படின்னு, அதாவது நம்ம இத்தனை ஆண்டுகளுக்கான ஆட்சிகளை நம்ம பார்த்துட்டோம். எதுவும் வந்து வர்றதுக்கு முன்னாடி ஒன்று சொல்கிறாங்க, ஆனால் வந்து எதுவுமே அதை நிறைவேற்றினதில்லை. ஸோ அண்ணன் வந்து புதுசாக எல்லாத்தையும் மாற்றுவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் அவருக்கு தான் நம்ம ஆதரவு கொடுக்க போகிறோம். ஸ்டார்டிங்கில் நடிக்கிற கட்டத்துலேருந்தே ஏழைகளுக்கு உதவி செய்கிறதா இருக்கட்டும், ஃப்ளட்டு வந்ததுக்கு நிதி கொடுக்குறதா இருக்கட்டும், அப்போலேருந்தே அவர் அரசியல் பார்த்துருக்காரு. ரசிகர் மன்றத்து மூலியமாகவும் அரசியல் கட்சிகள் செய்ய வேண்டியதை அப்போலேருந்தே அவர் செஞ்சுருக்காரு. ஸோ அவருக்கு வந்து அரசியல் நாலேஜுன்றது வந்து பார்த்திங்கன்னா இப்போ 1 இயருக்கு முன்னாடி கட்சி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் அரசியல் நாலேஜுன்றது அவருக்கு முன்னாடியில இருந்தே இருக்குது. அது அவர் இதுக்கு தான் வரப்போகிறோம் அப்படின்றதுக்காக தன்னை தானே செதுக்கிக்கிட்டு தான் இந்த இடத்துல வந்திருக்காரு. அதுக்குண்டான கரெக்டான டயத்தில் தான் அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அவருக்கு இந்த களம் ஒன்றும் புதுசு கிடையாது.
திமுகல.
என்னோட ஆதரவு யாருக்குன்னா யாராவது புதுமையான ஆளை தான் பார்த்து தேர்ந்தெடுக்கணும். தமிழ்நாட்டில் எல்லாம் போட்டவங்களே நம்ம தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து ஒன்றும் பயனில்லை. அதனால புதுமையாக ஒரு நல்ல ஆளாக பார்த்து தேர்ந்தெடுக்கணும். ஒரு புதுமுகம் வரட்டுமே, நம்மளும் வாய்ப்பு கொடுப்போமே.